டாட்டா. ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா ஆறரைக்கு அஞ்சு பீரோ சைஸ். இது வந்து த்ரீ இன் ஒன் பீரோன்னு சொல்லுவாங்க. அகலம் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு அடி வரும். ஹைட் பார்த்தீங்கன்னா ஆறு அடி வரும். இதில் சென்டரில் வந்து ட்ரெஸ்ஸிங் டைப்னு சொல்லுவாங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்னு சொல்லுவாங்க. இதில் ஒரு மூணு ட்ரா தனியாக கொடுத்துருக்குறோம். இது ஓப்பன் டோர் வரும். இங்கே வந்து சென்டர் வந்து ஓப்பன் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ட்ரெஸ்ஸிங் டைப். இது வளையல் மாட்டர் ஸ்டாண்டு ப்ளஸ் எல்லாமே செட்டாக வரும். இதில் லைட் லைட் மேலே இன்பில்ட்டாகவே வந்துடும். மேலே உங்களுக்கு சாமி வருது பாருங்கள். இதில் வேணால் எது வேணால் மாற்றியும் கொடுத்துக்கலாம். இதில் இந்த சைடு ட்ரா வரும். இந்த சைடு உள்ள ஒரு ட்ரா வரும். ஃபைல் ஃபைல் லாக்கர் ஒன்று வரும். ப்ளஸ் மேலே ஆங்கர் டைப் வரும். இது ஃபுல்லாமே வந்து கம்பெனி லாக்கு தான். மொத்தமே நல்லாயிருக்கும். கம்பெனிக்கு லாக்கெல்லாம் வந்து வாரண்டி இருக்குது. அதே மாதிரி பேக் சைடு இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சேம் அதே தான். சேம் இதுலேயும் லாக் வரும். அதே மாதிரி லாக்கர் வரும். இது டோட்டல் பார்த்தீங்கன்னாக்கா இது நூற்றி முப்பது கிலோ இருக்குது. நீங்கள் வந்து கேட்குற சைஸும் கேட்குற கலரும் போட்டு கொடுக்கலாம். உங்கள் என்ன எடையில வேணாலும் பண்ணி கொடுக்கலாம். இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு கிலோலேருந்தே செய்யலாம். நூற்றி ஐம்பது கிலோ வரைக்கும் செய்யலாம். நீங்கள் எவ்வளோ சைஸ் சொல்கிறீங்களோ அந்த சைஸும் செஞ்சு கொடுக்குறோம். ப்ளஸ் கலர் எந்த கலர் வேணாலும் அடிச்சு கொடுக்குறோம்.